அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் தீராத பண கஷ்டம் இருக்கோ, என்ன செஞ்சாலும் எங்களுடைய பண கஷ்டம் அப்படிங்கிறது தீரவே மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே இந்த நாளில் ஏற்ற வேண்டிய ஒரு தீப முறை குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேங்க. அந்த தீபத்தை இன்றைக்கி யார் ஏற்றினாலும் சரி அவங்க வம்சத்திற்கே கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்பது குறித்து அதில் சொல்லியிருந்தேன். இவை தவிர இன்று சேர்த்து வைக்க வேண்டிய 3 பொருட்கள் குறித்தும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நீங்கள் செய்வதன் மூலமாக பல வருடங்களாக உங்களுக்கு இருந்த கடன் பிரச்சனையும் கஷ்டங்களும் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஆடம்பரமான வாழ்க்கை அமையும் அப்படின்னே சொல்லலாம். நான் மேலே சொன்ன இந்த 2 வீடியோக்களையும் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். எப்போவாச்சும் ஒரு முறை தான் இந்த பிரபஞ்சமே இது போல் ஒரு அற்புதமான சேர்க்கைகளை ஒன்றா சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். அது மாதிரி ஒரு நாள் தான் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அது என்ன நாள், அது என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜனவரி மாதத்தின் 31ஆம் தேதி, தை மாதத்தின் 18ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த அமாவாசை முடிஞ்சிச்சு இல்லையா, அந்த நாளில் தான் சுக்கிர பெயர்ச்சி நடந்ததுங்க. சுக்கிர பெயர்ச்சி முடிஞ்சு வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை இது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் தை வெள்ளிக்கிழமையாக இருக்குது. தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது. அதனால் நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நிறைவேறுவதற்கு இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த பரிகாரம் யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண கஷ்டம் நீங்கணும், வீட்டில் எப்போதுமே நல்ல ஒரு தாராளமான பணவரவு இருக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ கணவர் தான் சம்பாதிக்கிறாரு, ஆனால் அவருக்கு இது போல் பரிகாரங்கள் எல்லாம் செய்யறதுல விருப்பம் இல்லை, மனைவியாகிய நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஏன்னா உங்களுடைய வீட்டுக்கு பணவரவு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை செய்வதற்கு சுக்கரஹோரை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அது காலையில் 6 to 7 இந்த டைம் முடிஞ்சிருக்கும்.
மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த ரெண்டு நேரம் வந்து நமக்கு பேலன்ஸ் இருக்குது. இல்லைன்னா மாலை 5 மணியிலேருந்து இரவு 9 மணிக்கு இடையே உள்ள நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைங்க எங்களால் இந்த மாதிரி நேரத்தையெல்லாம் ஃபாலோ பண்ணுறது சிரமம், ஞாபகம் வச்சுக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று இரவு 12 மணிக்குள்ளர எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் நான் சொன்ன அந்த சுக்கிர ஓரை நேரத்துக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, அது அதி அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த நாளானது வெறும் தை வெள்ளிக்கிழமையாக மட்டும் இல்லாமல் இன்றைக்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 9 9 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த 9ங்கிறது ஒரு முழுமையாய் வந்து குறிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நவசக்தி, நவபாஷாணம், நவ கிரகங்கள், நவராத்திரி, நவாம்சம் அப்படின்னு நிறைய நல்ல காரியங்கள் வந்து இந்த 9ங்கிற எண்ணோட தான் இணைக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி ஒரு சேர்க்கை வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தை மாதம் 18ஆம் தேதி. இதில் வரக்கூடிய 1ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9ங்கிற எண் வந்து கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த வருடமானது 2025. இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னா 2 + 2 4, 4 + 5 9 அப்படிங்கிற எண் வந்து கிடச்சிருக்கு. அப்போ இங்கே 9 9 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து கிடச்சிருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது ஷியாமலா நவராத்திரி அப்படின்னு சொல்லலாம். அதாவது வருடத்தில் 4 நவராத்திரி வரும், அதில் ஒன்று தான் இந்த ஷியாமலா நவராத்திரி. நவராத்திரினாவே 9 நாட்களை கொண்டது அப்படின்னு அர்த்தம். அப்போ நமக்கு இந்த 9ங்கிற எண்ணெய் இன்றைக்கி அதிக எனர்ஜியோடு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பேர்பட்ட சக்தி வாய்ந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு நிச்சயமாக நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதை எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவைப்படுறது சர்க்கரை வந்து தேவைப்படுது. இது வெள்ளை சர்க்கரையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த வெள்ளை சர்க்கரை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதனுடைய நிறமானது வெண்மை, சுக்கிரனுக்கு உரிய ஒரு எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சர்க்கரைங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு பொருள், அதுவும் இனிப்பு பொருள். அதனால் நம்ம இந்த பரிகாரத்துக்கு வெள்ளை சர்க்கரையை வந்து பயன்படுத்திக்கணும். இப்போது எங்கள் வீட்டில் வெள்ளை சர்க்கரை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க டைமண்ட் கற்கண்டு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பான பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்படியே கூட ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, அரைக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள்கிட்ட க்ரீன் கலரில் பேனா இல்லை அப்படிங்கும்போது ரெட் கலர் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரெட்டும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ப்ளூ கலர் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த 3 கலர் தவிர வேறு எந்த கலரையும் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க. முக்கியமாக க்ரீன் கலருக்கு முக்கியத்துவம் வந்து கொடுங்க. ஏன்னா இது ஒரு நல்ல மணி அட்ராக்ஷனை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான கலர் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். சரி, அடுத்து தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. இந்த பட்டை அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருள். இதனுடைய நறுமணம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க.
மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வந்துட்டு உட்காந்துக்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போது பட்டை வந்து எடுத்துக்கோங்க. நான் சொன்ன அந்த பேனாவையும் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான இந்த நம்பரை நீங்கள் அந்த பட்டையில் வந்து எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு ஸ்க்ரீன்லேயும் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். 199621147, 199 621 147. இதுதாங்க அந்த நம்பர். இதை வந்துட்டு நீங்கள் பட்டையில் வந்து எழுதிக்கோங்க. இப்போ இந்த பட்டை துண்டை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு கண்களை மூடி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். I am a millionaire, I am rich, நான் கோடீஸ்வரன், நான் பணக்காரன், என்னிடம் பணம் நிறைய சேர்ந்து கொண்டே இருக்கிறது, நான் பணத்தை அதிக அளவு ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். I am a money magnet, I received lots of money, I have lots of money அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் உங்களுடைய பர்ஸில் பீரோலெல்லாம் பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. எதுக்காக இப்படி பண்ணுறோம் அப்படிங்கும்போது, இப்படி பண்ணும்போது நம்மளுடைய மனசில் இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்து பரவும். அந்த சந்தோஷத்தோடு இந்த பரிகாரத்தை செய்யும்போது தான் நமக்கு நல்ல பலனும் வந்து கிடைக்கும். இப்போ பட்டை இது போல் கையில் வச்சுட்டு நீங்கள் சொல்லிவிடுங்க. இப்போ இந்த பட்டையை ஒரு நிமிஷம் அந்த சக்கரை மேலே வந்துட்டு வச்சுருங்க. வச்சுட்டு திரும்பவும் ஒரு முறை வந்துட்டு நீங்கள் கண்களை மூடி நான் முன்ன சொன்ன அஃபர்மேஷனையும் அந்த கற்பனையும் வந்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். மினிமம் 1/2 an hour வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதன் பிறகு இந்த பட்டை இருக்குது இல்லையா, இந்த பட்டையை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கலாம், அல்லது ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், இல்லைன்னா பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுக்கலாம். இந்த சர்க்கரை இருக்குது இல்லையா, அதை வந்து இன்று இரவுக்குள்ளே, அதாவது இன்று இரவு 12 மணிக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு வெளியில் நிலைவாசல் படிக்கிட்ட கொட்டி வச்சிங்கனாலும் சரி, இல்லை வெளியில் கேட்டுக்கிட்டேயோ அல்லது வெளியில் மண் போன்ற இடங்கள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த மரத்துக்கடியிலையோ செடிக்கடியிலையோ நீங்கள் வந்துட்டு கொட்டி விட்டுறலாம். சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த நாளில் அவருக்கு பிரியமான இந்த சர்க்கரையை நம்ம எறும்புகளுக்கு தானம் கொடுக்கறது அற்புதமான பணவரவை நமக்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை செஞ்சு நிறைய பேர்த்துக்கு உடனடியாக நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிச்சு அப்படின்னு வந்து என் கூட கமெண்ட்லலாம் சொல்லியிருக்காங்க. அதனால தான் மூன்றாவது முறையாக இந்த பரிகாரத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.